எல்லாம் வேடிக்கை. ஒரே ஒரு பாண்டமலத்தை சேர்ந்த விநாயகர் சிலை கரைக்கப்பட்டது. வாப்பா எடுப்பா தம்பி, அந்த சிலை கரைஞ்சவன் வாங்க, you turn பண்ணிட்டு வந்துருங்க. சேஃப்டியா போய் நல்லபடியா போய் வீடு சேருங்க. ஆ வாங்க, இந்த ஸ்டேஜை விட்டு இறங்க. அந்த அந்த வண்டி எடுத்து வா தம்பி, எடுத்து வாப்பா. பேர் அட்ரஸ் மட்டும் ஒருத்தர் கொடுக்கட்டா. நீங்க வாங்க, எங்க இருந்து வரீங்க வாங்க. ஏப்பா அந்த குட்டியானை யாரு பாரு? ராசினி ஸ்டேஜ் கிட்ட போடுங்க. எங்க இருந்து வரீங்க? போங்க, அங்க போய் போடுங்க. இந்த பெரம்பலூர் சிலை ஓரமா நிறுத்துங்க தம்பி. இது எந்த ஊரு? இந்த பெரம்பலூர், இந்த மாத்தூரை சேர்ந்த சிலை லெப்ட்ல போடு. எங்கப்பா அங்க நிக்கிறீங்க நடு ரோட்ல? சொல்லுங்கப்பா, அங்க இருக்க டியூட்டில இருக்கவங்க ஓரமா போட சொல்லுங்க. நடு ரோட்ல போட வேண்டாம்னு சொல்லுங்க. வண்டியை ஃபர்ஸ்ட் ஓரமா போட சொல்லுங்கப்பா. அந்த சிலைய ஓரமா போடுங்க. மாத்தூரை சேர்ந்த விநாயகர் சிலை எதுக்கு அங்க நடு ரோட்ல போட்டிருக்கீங்க? ஒரு ரெண்டு பேரும் ஸ்டேஜ் மேலே இருப்பா, பின்னாடி இருக்க சிலை. ஆ பார்த்து சேஃப்டி ஏறுங்க. எல்லாரும் ஏறாதீங்க, ஸ்டேஜ் மேலே ஏறாதீங்க. அங்க பேரிகார்டு பக்கத்துல யாரு வேடிக்கை பார்க்குறோம், புறப்படு. போ, ஆப்போசிட் சைடு போங்க. போக்குவரத்துக்கு இடையூறு பண்ணாதீங்க.
காவல் டியூட்டி பார்க்குற போலீஸ் முதல்ல வேடிக்கை கொடுத்தா கிழக்கு அனுப்பிவிடு. முதல்ல வேடிக்கை கொடுத்தா கிழக்கு அனுப்பிவிடு. நீ மேல ஒருத்தர் ஸ்டேஜ் ஒருத்தர் இருந்தா போதும். அந்த கீழே
சைடு எதிர்ப்புறம் ஓரமா நின்று பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சிலை கரைக்கிற இடத்துக்கு ஆப்போசிட்ல ஓரமா நின்று வேடிக்கை பாருங்க. சிலை கரைக்க வந்தவங்க பார்த்தவங்களாம் அப்படியே மூவ் பண்ணி போய்கிட்டே இருங்க. இந்த ஸ்டேஜ் மேல சிவிலியன்ஸ் நிக்க கூடாது தம்பி. காவல்துறை வேற சிவிலியன்ஸ் எல்லாம் இறக்கி விடுங்க. கார் எதுக்கு க்ளோஸ் பண்ணியாச்சு? எதுக்கு கார் வருதுங்க? காவிரி பாலத்துல இரண்டு பக்கமா க்ளோஸ் பண்ணியாச்சு. இன்னும் கார் எதுக்கு வருது உள்ள? அடுத்தது உறையூர் பணிக்கக்கார தெருவை சார்ந்த விநாயகர் சிலை வந்துட்டு இருக்கு. அடுத்தது உறையூர் சின்ன அச்சடிக்கார தெரு சிலை வந்துட்டு இருக்கு. அதை அடுத்ததா போடுங்க, அடுத்த ஸ்டேஜில். யாருது? அடுத்தது வயலூர் எம்ஜிஆர் நகரை சேர்ந்த விநாயகர் சிலை வந்துகிட்டு இருக்கு. போயிட்டு போயிட்டு இருங்க, போங்க. வயலூரை சேர்ந்த வினா எம்ஜிஆர் நகரை சேர்ந்த விநாயகர் சிலை வந்துகிட்டு இருக்கு. ஆ, ஓரமா போடுங்க. அங்க காவல்துறை அதிகாரிகள் சொல்லுவாங்க எந்த இடத்துக்கு இருந்துன்னு. காவிரி நதியில் கரைக்கப்பட உள்ளது. அடுத்தது இந்த சிலை கரைக்கிற இடத்துல யாரும் நிக்காதீங்க. ஆப்போசிட்ல போய் நின்னுங்க. சிலை கரைச்சவங்க போய்கிட்டே இருக்கலாம். அந்த வண்டியை ரிமூவ் பண்ணுங்க. குட்டி யானைய.
காவல்துறைக்கு அறிவிப்பு. சிலைகளை இறக்கிய வாகனங்களை வடக்கு நோக்கி சென்று கிரேன் நிற்கிற கிரேனை போனா இறக்கு.
இருக்கு, அங்க போய் வண்டியை திருப்ப சொல்லுங்க. காவல்துறை பணியில் உள்ளவர்கள் கவனிக்க, சிலையை இறக்கிய பிறகு அந்த வாகனத்தை வடக்கு நோக்கி சென்று கிரேனை தாண்டினா ரோடு ஃப்ரீயா இருக்கும். அங்க போய் வாகனத்தை திருப்ப சொல்லுங்க. அங்கங்கே திருப்ப வேண்டாம். திருப்புனா மக்கள் இருப்பாங்க, திருப்ப முடியாது. ஏன்னா மக்கள் வந்துட்டே இருப்பாங்க, சொல்லிட்டே இருக்க முடியாது, தொண்டை தண்ணி தான் போவோம். ஆகவே பணியில் இருக்கும் காவலர்கள் கவனிக்க, வாகனத்தை அப்படியே திருப்ப வேண்டாம், யூட்டர்ன் போட வேண்டாம். கிரேன் இருக்கு வடக்கம், கிரேனை தாண்டி போனா ரோடு ஃப்ரீயா இருக்காங்க.
ஸ்டேஜ் பக்கத்துல எல்லாரும் நிக்க கூடாது. வாங்க, ஆப்போசிட்ல போய் நின்று வேடிக்கை பாருங்க.
போலீஸ் அதை வேடிக்கை பார்க்கிறவங்கள கிழக்க போக சொல்லுங்க, பாலத்துக்கு ரைட் சைடு போக சொல்லுங்க. வண்டி அங்கே யூட்டர்ன் போட வேண்டாம், கிரேன் தள்ளி போய் யூட்டர்ன் போட்டு வர சொல்லுங்க. கீழே நிக்கிற போலீஸ் அதை வேடிக்கை பார்க்கறவங்கள கிழக்க போக சொல்லுங்க, பாலத்துக்கு வலது பக்கம் போக சொல்லுங்க.
தாண்டி போய் you turn பண்ணி வாங்க, உங்களுக்கு ஈஸியா இருக்கும். அதே இடத்துல நிறுத்தி சிலை இறக்கிட்டு you turn பண்ணாதீங்க. சிலையை கரைக்கிறவங்க, வேடிக்கை பார்க்குறவங்க அந்த ஸ்டேஜில் இருந்து ஆப்போசிட்ல போய் நின்று பாருங்க. அங்க சிலையை இறக்கறதுக்கு டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. இந்த மாதிரி you turn பண்ணி வர்ற வண்டியை அடிச்சு விடுங்க. ஏன் அது அப்ப ஜாமியில் நிக்குது? அந்த ஆட்டோ எடுத்து வாப்பா, ஆட்டோ வந்துகிட்டே இரு.
ஸ்டேஜுக்கு கீழே இருக்க போலீஸ் நடுவில் நிற்கிற வேடிக்கை பார்க்கிற மக்களை நவுத்துங்க. வண்டி வரிசை ரோட்ல நிக்குது பாருங்க, அவங்களுக்கு எதையும் கவனிக்காம நிப்பா வேடிக்கையே பார்த்துட்டு இருப்பாங்க, செல்போன் வீடியோ எடுப்பாங்க. அவங்கள நவுத்து கிழக்க போக சொல்லுங்க. பாக்குறாங்க, செல்போன் வீடியோ எடுக்கிறாங்க. அடுத்த மக்கள் வர்றாங்களே போறாங்களே, வண்டி போற எதையும் கவனிக்கவே இல்லை.
தம்பி, அந்த சிலை கரைச்சவங்க வண்டியை முன்னாடி போயிட்டு திருப்பி you turn பண்ணி வாங்க. அங்க போய் தான் ஏறணும் எல்லாரும். இப்பொழுது ஜெயில்பேட்டை விநாயகர் சிலை விமர்சனம் செய்யப்படுகிறது. பாலக்கரை காந்தி மார்க்கெட் லிமிடெட் சேர்ந்த ஜெயில்பேட்டை விநாயகர் சிலை இப்பொழுது ஆற்றில் கரைக்கப்படுகிறது. ஆ, பார்த்து சேஃப்டி நின்னுங்க. ஆ, பார்த்துப்பா தம்பி. அங்க இருக்க காவல்துறை சேர்ந்த நண்பர்கள் அங்க எப்படின்னு சொல்லுங்க.
தம்பி நின்னுப்பா. அடுத்து வருது புத்தூர் மந்தையை சேர்ந்த விநாயகர் சிலை. புத்தூர் மந்தையை சேர்ந்த விநாயகர் சிலை வந்துகிட்டு இருக்கு. புத்திசாலி நீங்க எல்லாம் புத்திசாலி, கொஞ்சம் முன்னாடி போயிருங்க. அப்படியே தம்பி முன்னாடி போயிருங்க.
இன்னும் முன்னாடி போகலாம். போலீஸ் வழியை இன்னும் முன்னாடி போ, கை காமிங்க.
புத்தூர் மந்தையை சேர்ந்த விநாயகர் சிலை கொஞ்சம் முன்னாடி போயிருப்பா தம்பி, இன்னும் முன்னாடி போங்க. அப்படியே ஓரம் பண்ணிருங்க, ஸ்டேஜை விட்டு ஓரம் பண்ணி நிறுத்துங்க. ஜெயில்பேட்டையை சேர்ந்த விநாயகர் சிலை கரைக்கப்படுகிறது. மகிழ்ச்சி. ஆ, அந்த சிலையை பார்த்து சேஃப்டியா நின்னுங்கப்பா. சிலை கரைக்கிறவங்க சேஃப்டியா நின்னுங்க. போலீஸை பார்த்துங்க. ஆ, வெரி குட். சிலை கரைக்கப்பட்டது. மகிழ்ச்சியா வாங்க.
வண்டியை தள்ளி போய் திருப்பிட்டு வா. கிரேன் தாண்டி போனா ரோடு ஃப்ரீயா இருக்கு, அந்த வண்டி போய் திருப்பிட்டு வாங்க. இங்கே யூட்டன் போட வேண்டாம்.
அடுத்தது அந்த சிலை வருது பாரு, காஜாப்பேட்டை சிலை. அதை ஓரமா நிறுத்துங்கப்பா தம்பி, ஓரமா நிறுத்துங்க தம்பி. நீங்க முன்னாடி போய் you turn பண்ணிட்டு வாங்கப்பா. இப்ப சர்ச்சை சிலை கரைச்சிங்களா, முன்னாடி போய் அந்த கிரைனை தாண்டி you turn பண்ணிட்டு வாங்க. வெரி குட்,
நூறு மீட்டர் போங்க. நூறு மீட்டர் போனா ரோடு ஃப்ரீயா இருக்கும்.
நல்ல பசங்க. ஆ, அப்படியே வண்டியை மூவ் பண்ணுங்க. போய் அந்த கிரைன் கிட்ட you turn பண்ணி வாங்க. இங்கே you turn பண்ணக்கூடாது டிரைவர், போக்குவரத்துக்கே இடையூறு பண்ணக்கூடாது. முன்னாடி போங்க. சரிங்க. அடுத்து வருவது எம்ஆர்வி நகர், ராஜீவ் ராஜீவ்காந்தி நகர் சிலை வருது. கீழே தேவதானம் சிலை வந்துகிட்டு இருக்கு. இந்த ராஜீவ்காந்தி சிலை முன்னாடி போயிருப்பா தம்பி. ராஜீவ்காந்தி நகரை சேர்ந்த ராஜீவ்காந்தி நகரை சேர்ந்த இந்த சிலை எம்ஆர்வி ராஜீவ்காந்தி நகரை சேர்ந்த அந்த சிலையை அப்படியே இருக்குங்க. அப்படியே ஓரமா போடுப்பா. இந்த முன்னாடி போங்க. ஆறு ஸ்டேஜ் இருக்கு, ஆறு ஸ்டேஜ் தான் வரிசையா நிறுத்தலாம். சீனிவாச நகரை சேர்ந்த திலகர் தெரு. ஆ, வெரி குட். நல்லபடியா போய் சேருங்க. போங்க, அந்த ஸ்டேஜ் கிட்ட போய் நிறுத்துங்க தம்பி. இந்த வண்டியை முன்னாடி எடுத்து பாப்பா. சீனிவாச நகர் முன்னாடி போங்க.
சீனிவாச நகர் திலகர் திடல், திலகர் தெரு. போப்பா முன்னாடி போங்க, எடுத்து போங்க தம்பி. ரெண்டு பேர் மட்டும் வரணும், போதும், அவ்வளவுதான். ஆ வாங்கி போடுங்க. பார்த்து பார்த்து. ஆ வெரி குட், நல்லபடியாக கரெக்டாச்சு. ஆ கீழே இறங்க, சந்தோஷமா இறங்க, வீடு போய் சேருங்க நல்லபடியா. அதை முன்னாடி போயிட்டு கிரீனை தாண்டி அந்த வாகனத்தை you turn பண்ணி வாங்க. ஆ பார்த்து சேஃப்டியா. Very good.
Tricycle முடி போட்டோம். ட்ரைசைக்கிள்.
ஆ வாங்க, முன்னாடி போங்க. ஏங்க ஸ்டேஜ் பக்கத்துல இருந்து பாக்குறவங்க, வேடிக்கை பாக்குறவங்க ஆப்போசிட்ல நின்று போய் பாருங்க. சிலையை கரைச்சவங்க அப்படியே மூவ் பண்ணுங்க. வரகநேரி பிள்ளையார் கோயில் சேர்ந்த வரகநேரி பிள்ளையார் கோயில் தெருவை சேர்ந்த பிள்ளையார் வந்துகிட்டு இருக்காரு. அடுத்தது முன்னாடி போ தம்பி. வரகநேரி பிள்ளையார் கோயில் தெரு விநாயகர் முன்னாடி போப்பா. அந்த ஸ்டேஜ் கிட்ட போங்கப்பா தம்பி. அந்த சிலை கறக்குது, பார்த்து சேஃப்டியா நின்று போடுங்க. ஆ very good. ஆ வாங்க. இந்த சிவிலியன்ஸ் நிக்கிறாங்க பாரு, யாரு நிக்கிறது மேல ஸ்டேஜ் மேல? அவளை இறக்கி விடுங்க. சந்தோஷமா வீடு போய் சேருங்க. உங்களுக்கு வாழ்த்துக்கள். வாங்க.
திருப்புறாங்க திருப்புறாங்க.
தம்பி, அந்த வரநேரு பிள்ளையார் கோயில் தெரு விநாயகர் சிலை கரைக்கப்பட்டது. கொஞ்சம் அப்படியே வண்டியை மூவ் பண்ணுங்க. அப்படியே முன்னாடி போயிட்டு கிரீனை தாண்டி you turn பண்ணிட்டு வாங்க. அப்படியே திருப்ப கூடாது. போங்க, முன்னாடி போங்க. இந்த குட்டியான புத்திசாலி சொன்ன புரிஞ்சுக்கீங்க, நேரா போங்க. ஆ, very good. இந்த விநாயகர் சிலையை விசர்சன விழாவுக்கு வந்திருக்க பக்த கோடிகள், பொதுமக்கள், பெரியோர்கள், தாய்மார்கள், உங்க குழந்தைகளை பத்திரமா பார்த்துங்க. உங்க பர்ஸு நகையெல்லாம் ஜாக்கிரதையா பார்த்துங்க. போலீஸ் வந்து மட்டியில் ரவுண்ட்ஸ் வந்துக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் நீங்க வந்து சேஃப்டியா உங்க குழந்தைகளை கையை பிடிச்சி கூட்டு போங்க. இந்த விநாயகர் சிலை சேர கரைச்சவங்க you turn பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அந்த வாகனங்களுக்கெல்லாம் வழி விடுங்க. ஆண்டாள் நகர் சிலை கரைக்கப்பட்டது.